அரசு இப்பொழுது கிராமப்புற பாட்டாளிகள் மீது வைத்து அடிக்கிறார். எனவேதான் இதை விடக்கூடாது என்று.
இருபத்தி ரெண்டு நாள், இருபத்தி மூணு நாள் இதெல்லாம் விட ஆமா ஆமா நீங்க கொடுக்கக்கூடிய முந்நூறு கோடி கொடுக்கறா பரவாயில்ல, இந்த அஞ்சு வருஷத்துக்கு சேர்ந்து நீங்க கொடுத்துக்கிறது வெறும் முந்நூறு கோடி தான். அப்ப இவ்வளவு பெரிய மோசடி பண்ணி இருக்கிறீங்க. மோசடி பண்ணி மக்களை ஏமாத்தீங்கன்னு மத்திய அரசினுடைய பங்களிப்பை புதுச்சேரி தரா தொடர்ந்து ஏமாத்துறீங்க. இல்லைங்க நீங்க வந்து ஏறுனால ஆனா வந்து ஒரு அயோக்கியத்தனமா அது வந்து அந்த பேரு மட்டும் இல்ல, அந்த திட்டத்தையே மூழ்கடிக்கணுன்றதுக்கோசம் புதுச்சேரி அரசுல தொடர்ந்து வந்து இந்த பணம் கொடுக்காம ஏமாத்தி இருக்கு. ஆர்ப்பாட்டம், மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், மோடிக்கு வாழ் பிரிக்கும், மோடிக்கு வாழ் பிரிக்கும், அறிவியலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், மோடிக்கு வாழ் பிரிக்கும், மோடிக்கு வாழ் பிரிக்கும், அறிவியலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். முடக்காதே, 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 நூறு நாள் வேலையை முடக்காதே, நூறு நாள் வேலையை முடக்காதே, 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 முடக்காதே,
ரூபாய் ஆகும், அந்த ரூபாயை எங்களுக்கு கொடுங்க, இத்தனை ஆள் ஆகும், இத்தனை ஆளுக்கு உண்டான சம்பளத்தை கொடுங்க.
நிறுத்தாதே, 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 மறுமை ஒழிப்பு திட்டத்தை நிறுத்தாதே, ஒதுக்காதே, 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 விவசாய தொழிலாளி ஒதுக்காதே, விவசாய தொழிலாளி ஒதுக்காதே, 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 விவசாய தொழிலாளி.
கலவரத்தில் வைப்பதற்காக அயத்தும் நோக்கில் இருக்கிறார்கள். இவர்களை கண்டித்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வாய்ப்பளித்த கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் இருந்த அங்க போயிட்டு விநாயகர் சிலையை வைத்து பிரச்சனை செய்கிறார்கள். யாராவது அந்த கோரிக்கை வைத்தார்களா? இவர்கள் மக்கள் மீது அக்கறை இல்லாமல் கிராமங்களை நாசம் செய்யாதே.
செய்யாதே. மோடியே அமித்ஷாவே,
மோடியே அமித்ஷாவே,
நூறு நாள் வேலை திட்டத்தை.
ஆர்ப்பாட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி வந்து தனி தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் வந்து தலைவர் வந்து இதனுடைய ஏழை எளிய மக்களுக்காக முழக்கத்தை கொடுத்துருக்காரு. புதுச்சேரியில இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய வெக்கக்கேடான விஷயம் இங்கே நடக்கக்கூடியது பிஜேபி என்ஆர் ஆட்சி. அவங்க ஆட்சியில இந்தியாவில் எந்த மாநிலத்தில் மிகப்பெரிய அளவில் இந்த நூறு நாள் வேலை திட்டம் மோசடியா செய்யப்பட்டிருக்குது. நூறு நாள் திட்டம் இந்த ஊர்ல வந்து ஒரு வருஷம் கூட வந்து இருபத்தஞ்சு நாள் ஃபில் பண்ணதில்லை. இருபத்தி ரெண்டு நாள், பதினாறு நாள், பதினெட்டு நாள் இந்த டேட்டாவெல்லாம் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். இந்த அஞ்சு வருஷத்துல மொத்தமாவே அவங்க வந்து நூறு நாளை பாண்டிச்சேரியில நூறு நாள் நூத்தி பதினாறு நாள் தான் மொத்தமாக செஞ்சிருக்காங்க. அஞ்சு வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு இல்லை, அஞ்சு வருஷம் செஞ்சிருக்காங்க. புதுச்சேரிக்கு வந்து மத்திய அரசுடைய பங்களிப்பா வந்து இதுல வந்து அந்த செவன்டி ஃபைவ் பர்சன்ட் போது வந்து ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தாறு கோடி ரூபாய் நம்மளுக்கு கிடைச்சிருக்கணும். ஆனா இந்த புதுச்சேரியில் இருக்கிற அரசாங்கம் இந்த அஞ்சு வருஷத்துக்கு நூத்தி ஐம்பத்தி நாலு கோடி தான் வாங்கியிருக்குது மொத்தமாவே. இப்படிப்பட்ட மோசமான நிலையில புதுச்சேரியினுடைய ஏழை எளிய மக்களுடைய அந்த புழங்குகின்ற பணம், கிராம பகுதியில் ஏழை எளிய மக்களுடைய புழங்கக்கூடிய பணத்தை இந்த அரசாங்கம் வாங்கி செலவு பண்ணாமல் விட்டுருக்காங்க. நான் சொல்றது வந்து இந்த நூறு நாள் டேட்டாவுக்கு இல்லை, அவங்க சொல்லியிருக்கிற அந்த இருபத்தி ஒன்பது நாள், முப்பது நாள், ஐம்பது நாள் இந்த டேட்டாவே இந்த பணம் வந்து நம்மளால ஏமாற்றப்பட்டிருக்குது. அதனால வந்து இந்த நூத்தி இருபத்தஞ்சு நாள் இவங்களால கொடுக்கவே முடியாது. புதுச்சேரி அரசை பொறுத்த வரைக்கும் இது கஜானா காலியான அரசு. இந்த நிதி சுமை அதிகம், பல்வேறு திட்டங்களை இவங்களுக்கு சொன்னது எதுவுமே செய்ய முடியாம தவிக்கிறாங்க. இன்னைக்கு புதுச்சேரியில இருக்க ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல இருந்து பல்வேறு சுற்றுலா திட்டங்கள் எல்லாம் வீணா போனதுக்கு காரணமே மாநில அரசினுடைய பங்கு பங்களிப்புன்றது சரியான முறையில் கொடுக்க முடியாத போனதால தான் எல்லாமே வந்து இந்த ஊர்ல கெட்டு போயிருக்குது. அந்த வகையில வந்து இன்னைக்கு வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து புதுச்சேரி அரசு நாற்பது பர்சன்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்ல, பணம் வந்து புதுச்சேரி அரசு பெரும்பான்மையா கொடுக்கணுமா, திட்டம் வந்து அந்த மக்களுக்கு, அதாவது ஏழை எளிய மக்கள் பசியும் பட்டியுமா இருக்கக்கூடாத வருஷம் மத்திய அரசுல அன்னைக்கு இருந்த பாரத பிரதமர் ஐயா மன்மோகன் சிங் வந்து மகாத்மா காந்தி பேர்ல இந்த திட்டத்தை வந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்து எல்லாருக்கும் வேலை உறுதி திட்டம், அதாவது அவங்களுக்கு பணம் கையில போய் கிடைக்கணும், அவங்களுக்கு ஏதாவது கிடைக்கிற வேலையை செய்யணும், மராமத்து வேலை, கிராமத்து வேலை தூர்வாடுறது, வாய்க்காலை சீர் பண்றது அப்படின்ற மாதிரி வேலை கொடுத்தாங்க. இன்னைக்கு மத்திய அரசு நான் சொல்ற வேலையை தான் நீ செய்யணும், அந்த வேலை இருந்தாதான் செய்யணும், இல்லைன்னா கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லாம் போட்டு இந்த திட்டத்தை முழுமையா முடக்கி ஏழை எளிய மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. இதை கண்டிச்சு இன்னைக்கு போராட்டம் நடத்திருக்குன்னா மக்கள் மத்தியில முழுக்க இது போய் இறங்கி இருக்குது. இந்த அரசாங்கம் ஏற்கனவே பல வகையில வந்து புதுச்சேரி மக்களுக்கு சொன்ன வாக்குறுதியில செய்யாம கெட்டு போயிருக்குது. அதனுடைய பலனை கடந்த பாராளுமன்ற தேர்தலை அனுபவிச்சாங்க. இன்னமும் நடக்கிற ரெண்டு மாசம் நடக்கிற தேர்தலில் இதுக்கான பாடத்தை அவங்க நிச்சயமா ஏத்துக்குவாங்க.
புதுச்சேரி காரைக்கால்ல மொத்தமா எத்தனை பேர் இருக்கிறாங்க? இந்த
இந்த திட்டத்துல பலன் அடைகிறவங்க பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலையும் காரைக்காலையும் சேர்த்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம், அதாவது அட்டைகள் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் அட்டைகள் வந்து அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. ஐம்பத்தி ஒன்பதாயிரம் அட்டைகள் அதுக்கு வந்து இந்த பணத்தை கொடுத்தா வேற ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த அஞ்சு வருஷம் கிடைச்சிருக்கணும். இவங்க இந்த வேலையை செய்யாதால நமக்கு ஏற்படுற இழப்பு.